அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம ரோஜா தோட்டத்தை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பார்வை. கோடை காலத்தில் நம்ம ரோஜா செடிகள்லாம் எப்படி பராமரிக்கிறது என்னென்னு தான் இந்த வீடியோ. பூக்கள் பூத்து முடித்த உடனேயே ரொம்ப கீழே கட் பண்ணாதீங்க. ஏன்னா சம்மர் நமக்கு வந்து தளிர் விடுறதுக்கு லேட் ஆகும். பூக்கள் மட்டும் பறிச்சுட்டு பக்கத்தில் கொஞ்சம் அது கீழே சின்னதாக ஒரு காம்பை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக கட் பண்ண வேண்டாம். நம்ம சம்மது மழை காலத்தில் கட் பண்ணுற மாதிரி நல்லா இறக்கி கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி பூக்கள் இந்த மாதிரி மொட்டுக்கள் கொத்து கொத்தாக இருக்கும் பொழுது பூக்களை பறிச்சுட்டு மொட்டுக்கள் எல்லாம் பூத்து முடித்த உடனே அந்த இடத்துல கட் பண்ணி விடுங்க. கீழே இறக்காமல் கரெக்டாக மொட்டுக்களோடு அந்த இடத்த நம்ம கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே அலோவேரா துண்டுகள் கண்டிப்பாக வச்சுடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு அலோவேரா துண்டு கிடைக்கலன்னா இப்போ வாட்டர் மிலன் ஜூஸ் இது சீசன் தான். அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, நம்ம வெள்ளை கலரில் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அப்படியே கட் பண்ணி நம்ம சொருகி வச்சிட வேண்டியது தான். அது குளிர்ச்சியும் கொடுக்கும், வெயிலேருந்து நம்முடைய மேல் காம்புகளை அது வந்து பராமரிக்கும். இல்லையா கருகிடும், அப்படியே கீழே வரைக்கும் கருகி போயிடும். இப்போதைக்கு நம்ம கட்டிங்லாம் எடுக்க வேணாம். இந்த சம்மரில் கட்டிங் எடுத்தாலும் பெருசாக தளிர்கள் வராது. ரிசல்ட்டு கொடுக்கறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. அதனால் நம்ம வந்து ஆடி மாதத்தில் கட்டிங் போடலாம். இப்போதைக்கு கட்டிங் வேண்டாம். நம்ம ரோஜா செடியை வந்து அதே மாதிரி டைரக்ட் சன்லைட்டில் எட்டு மணி நேரம்லாம் வச்சிடாதீங்க.
காலையிலே ஏதோ பறவை வந்து ஆட்டியிருக்கு.
ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் போதும்.
எல்லாம் பூக்களும் அப்படியே உதிர்ந்து போயிட்டாங்க.
அதிகமான வெயில் இருந்தால் மூடாக்கு போட்டு வச்சுருங்க. மூடாக்கு உங்களுக்கு என்னென்ன கிடைக்கிதோ எல்லாத்தையுமே மூடாக்கு மாதிரி போட்டால் வேரை வந்து தாக்காது.
ஹலோ காய்ஸ், இதான் நம்ம செடி.
அதில் வந்து எனக்கு வந்து டைரக்ட் சன்லைட் தான் வரும். சன் டிப்ஸு மூடாக்கு போட்டுருங்க. வாட்டர் மில்லான், மஸ் மில்லான் எது கிடைச்சாலும் சரி, இளநீர் மட்டை எல்லாத்தையுமே மூடாக்கு போட்டு வச்சுருங்க.
ஹலோ காய்ஸ், இதான் ரோஸ்.
அதே மாதிரி ஜூஸ் வந்து இப்போ நீங்கள் வாட்டர் மிலான் ஜூஸ் கூட கொடுக்கலாம். வாட்டர் மிலான் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அந்த வெள்ளை கலர் இருக்கு இல்லையா, அதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அது ஒரு சூப்பர் சூப்பர் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கொடுக்குற ஒரு நீர் உரங்கள் தாங்க அது. இந்த சம்மரில் கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். நம்ம எல்லாம் கட்டிங் கொடுத்ததுக்கு அப்புறமா வச்ச மொட்டுக்கள் தான் இது எல்லாமே. கொத்து கொத்தாக கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இந்த மாதிரி இலைகள் இருந்தால் அதை கட் பண்ணி விட்டுருங்க. நான் இதுக்கு அப்புறம் தான் கட் பண்ண போகிறேங்க. எந்தெந்த இலைகள் கருகி இருக்குது, கொஞ்சம் மஞ்சள் கலராக இருந்தால் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருவேன்.
ஹலோ காய்ஸ்,
நம்மக்கிட்ட ஒரு பதினஞ்சு இருக்குது ரோஜா செடி. ஆனால் பூக்கள் கொடுக்கறது ஒரு அஞ்சு செடி தான் கொடுத்துட்ருக்காங்க.
இதான் ரோஸ்.
மற்ற செடி எதுவுமே பூக்கள் கொடுக்கல. எல்லாமே வெயிலுக்கு அவங்களும் தடுமாறுறாங்க. Not rose, paneer rose, bangle rose, seven days rose, Kashmir rose கொடுத்துட்டே இருக்காங்க. சில வெரைட்டி தான் கொடுக்கல பூக்கள்.
அதில் வந்து ஹைலைட்டே நம்ம பன்னீர் ரோஸ் தாங்க. மூணு செடி மூணுலும் பூக்கள். நம்மளுடைய செடிகள்லாம் பாருங்கள், விடிய காலையில் அதனால் சன் வரும்போது கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. சன் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் டிம்மாக இருக்குது. எல்லா ரோஜா செடியிலையுமே மொட்டுக்கள் வந்தாச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் ரோஜா செடியை பாதுகாத்துக்குங்க.
அப்போ இது ஆல்.
மூடாக்கு அவசியம். ஜூஸ், எந்த ஜூஸ்னாலும் நீர் ஜூஸ் கொடுங்க. அதே மாதிரி வந்து டைரக்ட் அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி தண்ணி கொடுக்கலாம். புளிக்க வைக்கிறத விட இது எஃபெக்டிவாக இருக்கும் இந்த நேரத்தில். அதே மாதிரி எப்போவுமே போடலாங்க சாம்பல் உரம். சாம்பல் வந்து மேல் உரமாகவும் போடலாம், அடி உரமாகவும்.